السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள், ரமலானினுடைய மாதம் பிறை 20. நாம் இந்த ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த ஸலவாத்தை 100 தடவை ஓதுவோம். இந்த ஸலவாத்தை ஓதுவதன் மூலமாக அல்லாஹினுடைய ரஹ்மத் நம்முடைய வீட்டை வந்தடையும், அல்லாஹினுடைய பரக்கத் நம்முடைய வீட்டை வந்தடையும், நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு ஸலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். ரமலானினுடைய மாதம் பிறை 20, அதாவது மக்பிரத்தினுடைய 10இன் இறுதி நாள். இன்றைய மக்ரிபுடைய நேரத்திலிருந்து பிறை 21, அதாவது ஒற்றைப்படையினுடைய இரவு இன்றிலிருந்து ஆரம்பமாகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானினுடைய மாதத்தில் அதாவது ஒரு நாள் இருக்கின்றது, ஒரு இரவு இருக்கின்றது. அந்த இரவு எப்படிப்பட்ட இரவென்றால் அதுதான் லைலத்துல் கத்ரினுடைய இரவு. அந்த இரவிலே நாம் அதாவது மிகவும் சிறந்த பலன்கள் அந்த இரவிலே இருந்து கொண்டிருக்கின்றது. 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. அந்த இரவு இந்த ஒற்றைப்படையுடைய ஏதாவது ஒரு இரவிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது 21, 23, 25 மற்றும் 27 இது போன்ற ஒற்றைப்படையுடைய இரவுகளில் ஏதாவது ஒரு இரவு அந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவாக இருக்கும். அந்த இரவிலே நாம் அமல்களை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பல வருடம் அமல் செய்த நன்மைகளை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் நாம் இப்பொழுது மக்பிரத்தினுடைய 10ஐ கடந்து விட்டோம். இனி வரக்கூடிய 10 மூன்றாவது 10, நரக விடுதலைக்குரிய 10. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல் 10 ரஹ்மத்தினுடைய 10, அல்லாஹ்வினுடைய அந்த ரஹ்மத்தை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. இரண்டாவது 10 மக்பிரத், பாவ மன்னிப்பிற்குரிய 10, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு பெற்ற கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக.
மூன்றாவது 10 இத்கும் மினன்னார், நரக விடுதலைக்குரிய 10. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு இஃப்தாருடைய நேரத்திலும் அல்லாஹ் லட்சோப லட்ச மக்களுக்கு அல்லாஹ் நரக விடுதலை அளிக்கின்றான். அந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜும்ஆவுடைய நாளின் சிறப்புகளை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான ஹதீஸ்களை கூறியிருக்கிறார்கள். சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் மிகச் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள். அதே போன்று இன்றும் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. இந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒவ்வொரு இமாம்கள் ஒவ்வொரு நேரங்களை குறிப்பிடுகிறார்கள். அதாவது ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்று சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், ஜும்ஆவுடைய நேரம் என்று சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அதிகமான இமாம்களினுடைய கருத்து என்னவென்றால் அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட அந்த நேரம், இந்த நேரத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அதிகமான இமாம்களினுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். நம்முடைய துஆக்களுக்கான பதிலை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானினுடைய மாதத்தை அடைந்தோம். அதில் அந்த ரமலான் மிகவும் வேகமாக நம்மை விட்டு 20 நோன்புகள் நம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. இன்னும் எஞ்சி இருக்கின்றது கடைசி 10. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி 10-லே அதாவது இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக, பள்ளிவாசலிலே இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாம் இவ்வாறு கடைசி 10-லே ஒவ்வொரு நாளும் எல்லா விதமான நல்லமல்களையும் செய்தால், கியாமுல்லைல், தராவீஹ், வித்ர், இதே போன்று அல்லாஹ்விடத்திலே நாம் தௌபா செய்வது, இவ்வாறு ஒவ்வொரு நாளும் செய்தால் ஏதோ ஒரு நாள் ஒற்றைப்படையுடைய நாள், அதாவது லைலத்துல் கத்ரினுடைய நாளாக இருக்கலாம், 1000 மாதங்களை விட சிறந்த அந்த நாளாக இருக்கலாம். அந்த நாளிலே நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டால் நம்மை விட மிக பெரும் பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று மக்ரிபுக்கு பின்னால் உள்ள நேரம், அந்த ஒற்றை படையினுடைய இரவு, நாம் அதனை ஹயாத்தாக்குவோம். அதிகமாக தொழுகைகளில் ஈடுபடுவோம்.
சுன்னத்தான நஃபிலான ஏராளமான தொழுகைகள் இருக்கின்றது. தஸ்பீஹுனுடைய தொழுகை இருக்கின்றது, கியாமுல்லைலினுடைய தொழுகை இருக்கின்றது, தராவீஹ், வித்ர், இது போன்று ஏராளமான தொழுகைகள் இருக்கின்றது. இந்த தொழுகைகளை தொழுது நாம் இந்த நாளை ஹயாத்தாக்குவோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சலவாத் மிக முக்கியமான ஒரு சலவாத், 1000 அந்தஸ்துள்ள ரஹ்மத்துகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சலவாத். இந்த சலவாத்தை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு சலவாத்தாக இந்த சலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை சலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 தடவை அருள் செய்கின்றான். அதே போன்று நாம் எந்த அளவுக்கு அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தலவாத் கூறுகின்றோமோ அந்த அளவுக்கு அதிகமாக அவர்களுடைய முஹப்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நாளை மறுமையுடைய நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்ன சலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா وأزواجه وذرياته كما صليت على إبراهيم وبارك على محمد وعلى وأزواجه وذرياته كما باركت على إبراهيم إنك حميد مجيد. மீண்டும் ஒரு முறை இந்த சலவாத்தை ஓதுகின்றேன். اللهم صل على محمد وعلى وأزواجه وذرياته كما صليت على إبراهيم وبارك على محمد وعلى أزواجه وذرياته كما باركت على إبراهيم إنك حميد مجيد என்று வரக்கூடிய இந்த சலவாத்தை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். 1000 அந்தஸ்துள்ள ரஹ்மத்துகள் அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். நம்முடைய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். அல்லாஹ்விடம் கையேந்து பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கவலைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான்.